வியாபாரத்தின் பொருட்டு இந்தியாவிற்குள் காலடி எடுத்து வைத்தவர்கள் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியினர். பின்னர் தங்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியின் காரணமாக சிறிது சிறிதாக தொடங்கி பாரத நாடு முழுவதையும் தன் ஆளுமையின் கீழ் கொண்டு வந்தனர். இந்திய விடுதலை போர் தொடங்கியது. ஆங்கிலேயர்களின் வியாபாரத்தை வீழ்த்தினால் அவர்களை தங்கள் நாட்டிற்கே திரும்பி போக செய்ய முடியும் என்று கருதி அவர்களுக்கு எதிராக கப்பல் ஓட்டி கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவர் தான் வ. உ. சிதம்பரனார். சிதம்பரனார் எட்டயபுரத்திற்கு அருகில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்ற ஊரில் 1872ஆம் ஆண்டு பிறந்தார். தந்தையார் உலகநாத பிள்ளை, தாயார் பரமாயி அம்மையார். கல்லூரி படிப்பை முடித்த பின்னர் திருச்சி சட்டக் கல்லூரியில் சேர்ந்து படித்தார். 1896ஆம் ஆண்டு சட்டத் தேர்வில் வெற்றி பெற்று வழக்கறிஞரானார். வழக்கறிஞராக பிரபலமாக விளங்கிய காலத்திலேயே சுதந்திர போராட்டத்தில் தன் கவனத்தை செலுத்தத் தொடங்கினார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழக மக்களுக்கெல்லாம் தலைவராகவும் விளங்கினார். திலகர் தலைமையினை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றியதால் சிதம்பரனார் தமிழக மக்களால் தென்னாட்டு திலகர் என்றும் போற்றப்பட்டார். ஆங்கிலேயர்களை நாட்டை விட்டு துரத்தும் நோக்கத்துடன் சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கினார். அதன் காரணமாகவே ஆங்கிலேய அரசு பொய் வழக்கு தொடுத்து அவரை சிறையில் அடைத்தது. சிறையில் சொலோனா துயரங்களை அடைந்தார். செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், தனிமை சிறையில் வாடினார். சிறையில் இருந்து மீண்ட சிதம்பரனார் காங்கிரஸ் கட்சிகளிடையே பெரிய வரவேற்பை பெறவில்லை. குடும்பம் நடத்துவதற்கே மிகவும் சிரமப்பட்டார். பல சிறு தொழில்களையும் நடத்தினார். பின்னர் நூல்கள் எழுதத் தொடங்கினார். ஏராளமான நூல்களை எழுதி தமிழக தொண்டாற்றினார். இந்தியா எப்பொழுது விடுதலை பெறும் என்று தன்னை காண்போரிடத்து எல்லாம் ஏக்கத்துடன் கேட்டு வந்த வ. உ. சிதம்பரனார் இந்திய சுதந்திரத்தை காணும் பாக்கியம் கிடைக்கப் பெறாதவராய் 1936ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் நாள் காலமானார். அவரை போன்ற தலைவர்கள் சிந்திய இரத்தமும் நீத்த இன்னுயிருமே 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தது.